இன்னும் சரியாக அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும். Thank you, thank you Jesus, thank you so much. வந்திருக்கும் பத்திரிகை, ஊடக, இணையதள, வலைதள நண்பர்கள் எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். என்னோட மைனா திரைப்படத்துலேருந்து நீங்கள் தான் என்னை அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்களுடைய எழுத்துக்களும் உங்களுடைய விமர்சனங்களும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு தைரியத்தை கொடுத்து நகர்த்திட்டு போகுது. ரொம்ப நன்றி பத்திரிகை, ஊடக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நேரம் கம்மியாக இருக்குது. என்னோடய டீமை முதல்ல நான் மேலே ஏற்றிடணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீஹரி, தேஜு, என்னோடய art director Karthik, cinematographer Samuel Sanjay, வாங்க எல்லாம் வாங்க. யார் யார் இன்னும் ஆர்டிஸ்ட் மனு, சின்ன குட்டி சின்ன வாங்க மனு, எங்க எடிட்டர் தாஸ், ஷபீர் டிசைனர், இதற்காக அவ்வளோ உழைப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much. நான் அவங்களாம் வரத்துக்குள்ளே என்னுடைய நன்றி உரையை முடிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நிறையா அறிமுகப்படுத்துகிறப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி பறவை, பட்சி, சிங்கம், புலி அப்படிலாம் அப்படி கிடையாது. குழந்தைகள் வந்து ஒரு பெரிய உலகம். இந்த குழந்தைகளுக்கான ஒரு திரைப்படத்தை யாரும் கொடுக்கறதுக்கு முன் வர்றதே இல்லை. ஏன்னா நீங்கள் ஹாலிவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜுராசிக் பார்க்லேருந்து, அவெஞ்சர்ஸ்லேருந்து, ஸ்பைடர்மேன்லேருந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு, ஒரு பெரிய ட்ரேடு வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் மேலே தான் அவங்களோட பார்வை இருக்கும். எனக்கு வந்து அந்த ஒரு வில்லன் விஷ் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பண்ணோம். நேற்று கூட ஒரு நண்பர் ஒரு இடத்துல நான் பத்திரிக்கை கொடுக்குறப்ப கேட்டார், என்னங்க ஸ்டார் என்ன அப்படின்றப்ப நான் அதை சொன்னேன், சிங்கத்தை விட பெரிய ஸ்டார் இருக்க முடியாதுங்க. ஏன்னா இந்தியாவில் நீங்கள் வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் வச்சு படம் பண்ணிங்கன்னா அது பேன் இண்டியா ஃபிலிம்னுவீங்க. ஆனால் சிங்கத்தை வந்து நார்த் போல்லேருந்து சவுத் போல் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். They know line, லைன்னா எல்லாருக்கும் தெரியும். அதனால் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிட்ஸ் வேர்ல்டை நான் வந்து தியேட்டருக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அவங்களுக்குன்னு நான் தொடர்ந்து படங்கள் எடுக்கிறேன். என்னோட கும்கி ஆகட்டும், இப்போ கும்கி டூ வேறு வரப்போகுது. ஸோ இந்த படம் மேம்போ ஆகட்டும், அந்த ஜானர் அவங்களுக்கான ஒரு ஒரு என்டர்டெய்னரை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நானும் உலக சினிமாக்களை பார்த்து ரொம்ப ஸ்லாகித்து வந்தவன் தான். என்னோட இன்ஸ்பிரேஷன் டேவிட் லீன், அவருடைய லாரன்ஸ் ஆஃப் அரேபியாலேருந்து, டாக்டர் சிவாகோலேருந்து, என்னோட இன்னொரு இன்ஸ்பிரேஷன் மார்டின் ஸ்கார்செஸி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். வில்லியம் வைலர்லேருந்து, செசிலி பிடிமலிலேருந்து உலக சினிமாக்கள் எல்லாம் பார்க்குறோம், ரசிக்கிறோம். ஆனால் இங்கே சில விஷயங்கள் ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா சூழ்நிலையில் ஒன்று, we must go with big stars, otherwise with big content. இப்போ ஒரு பிக் கண்டென்ட் என் கையில் இருந்துச்சு, அதை யார் வந்து பண்ண முடியுன்றப்ப எனக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தி வைத்தது ஆகாஷ். நான் முதல் முதல்ல கதை சொன்னது வந்து சார்கிட்ட, நான் வந்து கதை சொன்னது ரஜினி சார்கிட்ட தான் இந்த கதையை சொன்னேன். நான் ஃபோன்லேயே கேட்டார், கேட்டு அதுலேயே நிறைய சஜஷன் சொன்னார். ரெண்டு பேரும் பேசணும் சொன்னோம், இது நடந்தது. அடுத்தது நான் கதை சொன்னது சிஜே சினிமாஸ் ஞானவேல் சார், அவர்கிட்ட கதை சொன்னேன். அவரும் one of the script doctor மாதிரி அவ்வளோ அழகாக அதை வந்து அதை லிசன் பண்ணி இது எந்த இடத்துக்கு வந்து இதுக்கான ஒரு ஒரு ஞானவேல் சார் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வாங்க, மேடை இன்னும் கொஞ்சம் நிறைவடையும். ஸோ ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக இன்றைக்கி வந்து ஸ்கிரிப்ட்ஸை செலக்ட் பண்ணுறதுல வந்து is a topper Gnanavel sir. அவரும் நிறைய நல்ல திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அவருடைய திரைப்படங்கள் பார்த்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டணி, இதை வந்து குளோபலாக ஒரு ஃபிலிம் நம்ம பண்ணணுன்ற முதல்ல அவங்களுக்குள்ள அந்த வில்லன் விஷயம் இருந்தது தான் எனக்கு ஒரு பெரிய உத்வேகம். ஏன்னா இது it's not a small film, இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிமாக ஆக்கணும், இதை எல்லா லாங்குவேஜஸ்க்கும் கொண்டு போகணும், இதை வந்து ஒரு இதுக்கான ஒரு ஒரு ஸ்பெக்ட்ராவாக ஒய்டராக இந்த ஃபிலிமை கொண்டு போகணும். அதனால தான் ஒரு சின்ன நம்ம யூஸ்வலாக வந்து டைட்டில் லான்ச்ன்றது சோஷியல் மீடியாவில் டைட்டிலில் வந்து ஃபர்ஸ்ட் லுக்குன்னு விட்டுட்டு விட்டுருவாங்க. இல்லை, நம்ம ஒவ்வொரு துவக்கமும் இது ஒரு பெரிய பதிவாக விதையாக விழணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்கு வந்து ப்ரொடியூசர் காஜா மைதீன் சார் வந்து அவ்வளோ என்கரேஜ் பண்ணார். சார் இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்கள் சார், நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னா. அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Is again has come back, உள்ளார வந்திருக்காரு. இன்னும் அநேக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாரு. Roja Combines is going to flourish. ஒரு பெரிய ஒரு ஒரு ஆலமரமாக இது மாறப்போகுது. அந்த அதுக்கான முதல் மீண்டுமான ஒரு துவக்க புள்ளியாக மேம்போ இதை நாங்கள் விதைக்கிறோம். கோ ப்ரொடியூசர் அப்துல் கனி ஆகட்டும், அவரும் என் கூட அவர் நான் அநேகமாக நிறைய வறுத்து எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நாடு இல்லை, ரெண்டு நாடு இல்லை, ஒரு குட்டி சங்க சிங்கத்துக்காக நாங்கள் அலைஞ்ச பயணங்கள், மைல்கள், விமான பயணங்கள் வந்து ஜாஸ்தி. மொரீஷியஸ்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, தாய்லாந்துலேருந்து நாங்கள் பறந்துக்கிட்டே கிடந்தோம். ஆனால் ஒன்று கிடச்சிச்சு, எங்களுக்கான ஒரு மேம்போ கிடச்சிச்சு. அதே மாதிரி பெரிய சிங்கமும் நான் எங்களுக்கு உங்களுக்கு இங்கே நான் டிக்ளேர் பண்ணல, ஓப்பன் பண்ணல, ஏன்னா அது ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நான் வச்சுருக்கேன். It's going to be spectacular. அந்த பெரிய மெம்மோத் பீஸ்ட் உங்ககிட்ட காட்டுறப்ப நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கான ட்ரைனிங் வந்து ஹரி வா வாடா, இவர் தைரியமாக, அதாவது குட்டி சிங்கத்திலேருந்து நீங்கள் பழகலாம், ஒரு சிங்கம் வளர்ந்து அது கூட நம்ம விளையாடலாம். ஆனால் வளர்ந்து நான் செலக்ட் பண்ண ஒரு சிங்கத்தோட இவர் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது கிட்ட போய் அதாவது முதல் நாள் தீனி கொடுக்கறதுக்கே அந்த ட்ரெயினர் விடலை. ஏன்னா இவரோட ஸ்மெல்ல அதை அக்செப்ட் பண்ணும். ஏன்னா lions are called as pride, அது ஒரு தனி கூட்டமாக தான் இருக்கும், அதுக்கிட்ட நம்ம யாரும் நெருங்கிட முடியாது. Lions are very gentle. இன்னொன்று வழக்கமாக சிங்கம்னாலே உடனே ஆக்ரோஷம், அடித்தா ஆயிரம் அடி அப்படிலாம் கிடையாது. It's very lovable. நம்ம அதை பற்றின ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நிறைய மெமரிஸ் அது வந்து சின்ன வயசில் பழகுனா அது பதிய வைத்து வச்சுக்கோன்றதுக்கான ஹிஸ்ட்ரி ஆர்என்டி ஒர்க்லாம் எடுத்தோம். அப்படி ஒரு கதையை தான் இந்த ப- இவரை வச்சு நம்ம உள்ளார பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷனில் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அதோட மேக்கிங்லாம். ஸோ ரியல் லயனோட ரியல் சிங்க குகையில் போய் இவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. With prayers everything is happening. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அடுத்த படத்தில் எனக்கு சிக்க மாட்டாங்க, ஏன்னா அதெல்லாம் பெருசாகிடுவாங்க. இல்லை இல்லை சும்மா. ஸோ ஃபஸ்ட்டு டே இவரோட ஃபஸ்ட்டு ஷாட்டை நீங்கள் அந்த கிளிஃபில் குதிக்கிறத பார்த்தீங்கல்ல, அவர் வந்து ஃபஸ்ட்டு டே பண்ண ஷாட் அதுதான். நான் ஒன்றுமே சொல்ல, சார் நான் போய் குதிப்பா அப்படின்னு உடனே டக்குன்னு உடனே பண்ணாப்புல. It was around eighty to ninety feet. டக்குன்னு உடனே செய்யணும். இவன் வந்து ரோப்ஸ் இருந்தாலும் ஒருத்தர் செய்யணும்ல, அந்த மாதிரி ஆஹ், அவ்வளோ டெடிக்கேட்டடு, ஒபீடியன்ட்டு, ரொம்ப ஒரு ஒரு உடனே கிராஸ் பண்ணிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு விஜய். அதே மாதிரி தேஜு, ஆஹ், நல்ல ஒரு கேரக்டர். படம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு டவுன் சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 ட்ரைபல் கேர்ளாக அந்த படத்தில் பண்ணுறாங்க. இவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபர் சஞ்சய், ஆல் என்னோட ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே அவங்களோட வேலைகளை நேர்த்தியாக செய்துட்டு இருக்காங்க. எடிட்டர்லேருந்து எல்லாமே. அஹ் எப்போதுமே மை என்னுடைய without a good music you Khan say tell a show a good film. அது என்றைக்குமே நான் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறவன். எனக்கு எப்போதுமே ஆஹ் எப்ப எப்போதுமே எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய ஃபிலிம்ஸுக்கான ஒரு சோலா நிற்க வருது இமான் அவர்களுடைய இசை. இந்த படமும் it's going to be a musical journey. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாடல்களுக்கு மேலே வரப்போகுது. ஆஃப்டர் லாங் டைம் நீங்கள் வந்து சாங்ஸ் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆஹ் பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லா எல்லாவற்றையும் விட எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட நடிகர்கள் எல்லாரும் இதில் இருக்கிறாங்க நிறையா. எல்லாவற்றையும் விட யோகி பாபு sir, one of the one of the அதாவது ரிஃபைன்டு குட் ஆக்டர். அவர் இந்த படத்தில் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தின் மூலியமாக அவருக்கு ஒரு தேசிய விருது இருக்குது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார், பண்ணிட்டு வராரு. Is really great. அவரால் வர முடியல. ஆடியோவில் வந்து அசத்துவோம் சார்னாரு, ஒரு வாய்ஸ் டெக்ஸ்ட் போட்டிருந்தாரு. Has done a fantabulous job. இந்த படத்தில் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ எல்லாரும் நிறைய பேர், ரியாஸ் இதுக்காக ஒருங்கிணைத்தார். எல்லாருமே நிறைய பேர் இதுக்கு பின்னாடி இருந்து உழைச்சிருக்காங்க. நடிகர்கள் பாண்டியன், விஜய் முத்து, மேனேஜர்ஸ் எல்லாருமே thank you so much, thank you. ஒரு நல்ல படம் எனக்கு மை மைனால கிடைச்ச அந்த வைப் இப்போ இந்த படத்தில் கிடைக்குது. ஏன்னா ஆல் are good souls, எல்லாருமே வெற்றியை நோக்கி இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ, அதுக்கப்புறம் இந்த படத்தோட ரிலீஸு, ப்ரீ ரிலீஸு, இதிலெல்லாம் உங்களெல்லாம் நான் சந்திப்பேன். It is going to be a very soulful film. Kids and family, they are going to enjoy it. இது ஒரு பெரிய ஹியூமர் அண்ட் ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும். நீங்கள் படம் வரப்போ என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் என்னோட ப்ரெஸ் நண்பர்கள், மீண்டும் உங்களுடைய உதவி தான் எனக்கு அதிகமாக தேவைப்படுது. அடுத்த கட்டத்துக்கு இந்த மாதிரி படங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. I thank you from my bottom of my heart. Thank you so much, thank you so much, thank you. Even though வாங்க ஜார்ஜ், வாங்க ஜார்ஜ். ஜார்ஜ் இவங்கெல்லாம் மனுவை பற்றி சொல்லணும். என்னன்னா, என்ன இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு மூணு ஷார்ட், அதில் அந்த சி- குட்டி சிங்கமே ரொம்ப வைல்டாக பிஹேவ் பண்ணும். ஏன்னா என்ன இருந்தாலும் அது சிங்கம், அது சிங்கம் சிரித்தாலும் அதோட சீற்றம் குறையாதுன்ற மாதிரி அது சிங்கம் சிங்கம் தான். அந்த சிங்கத்தோட இந்த குட்டி சிங்கமும் அழகா ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாப்புல, அதுக்கப்புறம் அவரோட ஆம்பிஷனே மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்ப என்கிட்ட சொன்னாப்புல, I want become அந்த கால்ஃப் தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார், அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்த ஆள் ஸ்கெடியூல் முடிச்சு போறப்ப I want to become an ஆக்டர்னு முடிச்சுட்டு போனாப்புல. ஸோ காட் பிளஸ், பெரிய இடம் இருக்கு மனுவுக்கு. ஸோ நல்ல நல்ல உள்ளங்கள். அஹ் மீண்டுமாய் உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you so much.